பனிரெண்டாம் வகுப்பு தேர்வை இருமுறை எழுதியும் வெல்ல முடியாத மாணவி நீட் தேர்வில் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு மதிப்பெண் பெற்றது எப்படி என மருத்துவர் ராமதாஸ் வினவியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று ஐந்து மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்ற மாணவி ஒருவர் அம்மாநில தேர்வு வாரியம் நடத்திய பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை இருமுறை எழுதியும் வெற்றி பெற முடியாமல் தோல்வியடைந்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு மாணவர்களின் உண்மையான திறனை வெளிக்கொண்டு வருவதில்லை என்பதை இந்த நிகழ்வு நிரூபித்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். குஜராத் மாநில கல்வி வாரியம் கடந்த மார்ச் மாதம் நடத்திய பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அந்த மாணவி வேதியியல் பாடத்தில் முப்பத்தி ஓரு மதிப்பெண்களும் இயற்பியல் பாடத்தில் இருபத்தோரு மதிப்பெண்களும் பெற்று தோல்வியடைந்தார். அதைத் தொடர்ந்து கடந்த மாதம் நடத்தப்பட்ட துணைத் தேர்வுகளை மீண்டும் எழுதிய அந்த மாணவி வேதியியல் பாடத்தில் சரியாக முப்பத்தி மூன்று மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றார். ஆனால் இயற்பியல் பாடத்தில் இருபத்தி இரண்டு மதிப்பெண்களை மட்டுமே எடுத்த அந்த மாணவி மீண்டும் தோல்வியடைந்துள்ளார். ஒப்பீட்டளவில் மாநில பாடத்திட்ட பொதுத் தேர்வுகளை விட நீட் தேர்வு கடினமானதாக கருதப்படுகிறது. ஆனால் கடினமான நீட் தேர்வில் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு மதிப்பெண் பெற்று தேர்ச்சியடைந்த மாணவி மிகவும் எளிதான பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முப்பத்து மூன்று மதிப்பெண்களை கூட எடுக்க முடியவில்லை என்பதிலிருந்து நீட் தேர்வை நடத்துவதில் ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, காப்பியடித்தல் உள்ளிட்ட பல முறைகேடுகள் நடப்பதாக தொடர்ந்து எழுப்பப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகளை இந்த நிகழ்வு உறுதி செய்திருக்கிறது. நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மையை இது மேலும் குலைத்துள்ளது. நீட் தேர்வு மாணவர்களின் திறனை அளவிடுவதற்கான சரியான அளவுகோல் அல்ல. பயிற்சி மையங்களை உருவாக்கி கோடிக்கணக்கில் பணம் ஈட்டுவதற்கு மட்டும்தான் நீட் தேர்வு உதவும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறது. அது இந்த நிகழ்வின் மூலம் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே நம்பகத்தன்மையற்ற நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மதிப்பெண்களின் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடத்த நடுவண் அரசு முன்வர வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.